Pandian Store சீரியல்ல அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம பாண்டியனோட 3 மருமக thangamayil, meena, raaji இவங்க 3 பேருமே சேர்ந்து தன்னோட மாமனாரோட 50வது பிறந்த நாள ரொம்ப சிறப்பா கொண்டாடணும், சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற விதத்துல நைட்டே எழுப்பிட்டு கேக் வெட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா pandiyan வந்து ஏந்திரிச்சுட்டு அதெல்லாம் முடியாது அப்படின்னு திருப்பி படுத்துட்டாப்ல. சரி காலையிலனாச்சும் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி நம்ம pandiyan குளிச்சுட்டு வரும்பொழுது சும்மா பட்டாசெல்லாம் வெடிச்சு welcome பண்ணி கேக்கெல்லாம் வெட்டி எல்லாருக்கும் ஊட்டி விட வச்சு, அதுக்கப்புறம் பாண்டியனுக்கும் நம்ம gomathiக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து அசத்திடுறாங்க. நம்ம பாண்டியனுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாயிடுது. நமக்காக நம்ம 3 மருமகளும் இவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் வெள்ளை சட்டையிலே அலைஞ்சிக்கிட்டு இருந்த நம்ம பாண்டியனுக்கு இப்ப கலர் சட்டை, ரெட் கலர் சட்டையை எடுத்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம gomathi அதெல்லாம் இவர் போட மாட்டார், கலர் சட்டையெல்லாம் போட மாட்டாரு அப்படின்னு சொன்னா அதெல்லாம் கண்டிப்பா இப்ப போடுவாரு அப்படின்னு சொல்லி அந்த ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க. 2 பேருமே வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடுறதுக்காக போறாங்க. ஸோ ரொம்பவுமே சூப்பரா இருக்குது இதை பாக்குறப்ப. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.